அன்பிற்கினிய மெகா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்
இன்று நாம் செரிமானம் தொடர்பான விஷயங்களை அலசப் போகின்றோம். செரிமான பிரச்சனை, அதாவது ரொம்ப புரியும்படியாக சொல்லணும்னா அஜீரண கோளாறு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த அஜீரண கோளாறில் பல வகையான அஜீரண கோளாறுகள் உண்டு. மலம் சரியாக கழியலைனாலும் அதுவும் அஜீரண கோளாறு தான். வயிறு சரியாக பசி எடுக்கலை அப்படின்னாலும் அஜீரண கோளாறு தான். இந்த அஜீரண கோளாறுக்கு பண்டைய தமிழர்கள் வந்து மிகச்சிறப்பான ஒரு பொடி வீட்டிலேயே வச்சு செய்கிற ஒரு அன்னப்பொடி தயார் செய்து வச்சுருக்காங்க. அதை என்னன்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த அஜீரணம் அப்படிங்கிறது வந்து ஜீரணம் அப்படிங்கிறது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா நம்ம வாயோட உமிழ்நீர்லேருந்து ஆரம்பிக்குது. அது நீங்கள் நிறைய தரவுகள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். அப்போது சாப்பிட்ற உணவு வந்து சரியான முறையில் ஜீரணமாகி அதிலேருந்து சரியான முறையில் சத்துக்கள் பிரிஞ்சு நம்ம அந்த சத்துக்கள் ரத்த ஓட்டத்தில் கலக்குது அப்படிங்கிற போது தான் நம்ம உண்கின்ற உணவு அர்த்தமுள்ளதாக பார்க்கப்படுகிறது. இல்லைன்னா என்ன சொல்கிறோம், செரிமானம் ஆகலை, எனக்கு இன்டைஜஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறோம். பல காரணங்கள் இருக்குது. உணவுகள் வந்து சரியில்லாத உணவுகள் உண்கின்ற வகையிலேருந்து, நம்ம சாப்பிட்ற முறை சரியில்லாமல் போகிறதுலேருந்து, தேவையான நேரத்தில் தேவையான பொருட்களை எடுக்கணுன்றதுலேருந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த செரிமானம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட். இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த செரிமானம் தொடர்பான விஷயங்கள். இந்த செரிமானம் தொடர்பான விஷயங்கள் வந்து பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த அன்னப்பொடி செய்கிறது எப்படி அப்படிங்கிறதும் ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல போகிறோம். நம்ம dr.vanitha அவர்கள் தொடர்ந்து அதை பற்றி சொல்லுவாங்க.
நேயர்களே. இயற்கை மருத்துவம் நம்மளுடைய வயிறை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சபூத தத்துவம்னு ஒன்று இருக்குது. அந்த பஞ்சபூத தத்துவப்படி இந்த வயிறும் மண்ணீரலையும் வந்து நிலசக்தி அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. நிலம்ன்றது என்னது? மண். அந்த மண்ணில் என்ன போட்டாலும் வந்து அது இழுத்துக்கும். ஒரு விதை நல்லா இருந்தால், தண்ணி இருந்தாலும் சரி, வெயில் இருந்தாலும் சரி, மண் நல்லா இல்லை அப்படின்னும் போது அந்த விதை வந்து முளைக்கவே முளைக்காது, சரியாக இருக்காது. அந்த மாதிரி நம்ம என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் அந்த வயிறை நம்ம சரியாக வச்சிக்காத போது முறையாக ஜீரணம் நடக்காது. வயிறு நல்லா இருந்தால் மட்டும்தான் எல்லா உறுப்புகளுக்கும் சீரான முறையில் வந்து சக்தி போகும். இயற்கை மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஏழு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே நம்ம வயிறு வந்து எந்த சாப்பாடு சாப்பிட்டாலுமே வந்து அதை கிரகிக்கிற தன்மை, அதை சக்தியாக மாற்றுற தன்மை வந்து இந்த வயிறுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாம் எல்லாரும் அந்த டைமுக்குள்ளே சாப்பிட்றோமா அப்படின்னா இல்லை. நம்ம தொடர்ந்து நிகழ்ச்சியில் எப்படி சாப்பிடணும் அந்த முறையை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நிகழ்ச்சி பாருங்கள்.
நேயர்களே, இந்த அன்னப்பொடி அன்னப்பொடின்னு சொன்னோமே, அது என்ன அப்படின்னா அன்னத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு பொடி. நம்ம வீடுகளில் நீங்கள் பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடியெல்லாம் நல்லெண்ணெய் இல்லாட்டா நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. அதே போல் தான் ஒரு அன்னப்பொடி செய்கிறோம். இது என்ன வித்தியாசம் இதுலன்னா, இது வந்து செரிமான மண்டலத்தை சரி பண்ணுறதுக்கான ஒரு பொடி. எப்பெல்லாம் வயிறு சரியில்லையோ அப்போல்லாம் பண்டைய தமிழர்கள் இந்த மாதிரி ஒரு பொடியை தயார் பண்ணி அந்த செரிமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு வழக்கமாக சாப்பிட்ற உணவுக்கு முன்னாடி கொடுப்பாங்க. சில பேருக்கு இதே தான் உணவு, சுட சுட சாதம் சோறு ரெடி பண்ணிவிட்டு அதில் இந்த பொடியை கலந்து நல்லெண்ணெயை சூடு பண்ணி அதில் போட்டு பிசைஞ்சே சாப்பிடணும். செரிமான பிரச்சனைகள் தீரும். அதாவது செரிமான பிரச்சனைகள் வந்து புளியேப்பம் வர்றது அந்த மாதிரிலே உட்பட. இப்போ இதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் ஒரு எட்டு வகையான பொருட்கள். சுக்கு, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தில்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லைன்னு ஒரு பழமொழியே உண்டு. அந்த மாதிரி சுக்கு வந்து நம்ம இருக்கிற மருந்துகள்லேயே வந்து அவ்வளோ உயர்வான ஒரு பொருள். இதில் வந்து சுக்கு பயன்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு, இது நம்ம வீடுகளில் நம்ம பொதுவாக மசாலாக்களுக்கு பயன்படுத்துகிறது தான். அதுக்கப்புறம் திப்பிலி, திப்பிலி வந்து நம்ம இதில் பயன்படுத்த போகிறோம். அடுத்ததாக கல்லுப்பு, கல்லுப்பு இதில் நம்ம சேர்க்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஜீரகம், சீரகம், அகத்தை சீர் செய்வதால் அதன் பெயர் சீரகம். இது வந்து ஏலக்காய். அடுத்தது கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து நம்ம நிழலில் உலர்த்தி எடுத்துக்கலாம். அடுத்தாப்பில் பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த ஒரு பொருள் வெங் பெருங்காயம். இந்த பெருங்காயம் வந்து பண்டைய இதிலெல்லாம் வயிறு சரியில்லை அப்படின்னா வாழைப்பழத்துக்குள்ளார ஒரு சின்ன பெருங்காய துண்டை பொரிச்சு, பொரிச்ச பெருங்காயம் கடாயில் பொரித்து வச்சு அதை ஒரு துண்டை எடுத்து வாழைப்பழத்தில் வச்சு கொடுப்பாங்க. அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் எல்லாம் சரியாகும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு பொருள் பெருங்காயம், மகத்துவமான பொருள். இந்த பெருங்காயத்தை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இப்போ இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சுக்கு வந்து நம்ம தூள் பண்ணி வச்சுக்கலாம், பொடி பண்ணி வச்சிங்கன்னா போதும். மற்ற பொருட்களை எல்லாம் லேசாக வெறும் வாணலியில் போட்டு லேசாக வறுத்து, மணம் வர அளவுக்கு வறுத்து, உப்பும் வறுக்கணும், வறுத்து எடுத்து தனித்தனியாக பொடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே இதையெல்லாம் தனித்தனியாக வறுத்து எடுத்து பொடிச்சு வச்சுருக்கோம். எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பொருட்கள் எல்லாம் என்னென்ன போடுறதுன்னு நம்ம சொல்லிட்டோம். எவ்வளவு போடணும், எதை எதை எவ்வளவு கலக்கணும் அப்படின்னா, இந்த சுக்கு சுக்கு பொடி வந்து ஒரு பத்து கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஏற்கனவே வறுத்து பொடிச்சு வச்சுருக்கு. அடுத்தாப்புல மிளகு, மிளகு வந்து ஒரு பத்து கிராம். அடுத்து வறுத்து பொடிக்கப்பட்ட திப்பிலி பத்து கிராம். வறுத்து பொடிக்கப்பட்ட சீரகம் பத்து கிராம். கருவேப்பிலை பத்து கிராம்.
உப்பு வந்து அவ்வளோ தேவையில்லைங்கிறதுனால இதில் பாதி அஞ்சு கிராம் இதில் சேர்த்துக்கலாம். உப்புமே நம்ம வந்து கல் உப்பை லேசாக வாணலில் போட்டு வறுத்துக்கலாம். அடுத்தப்பில் பார்த்திங்கன்னா பெருங்காயம் ரெண்டு கிராம் பெருங்காயம் நம்ம இதில் சேர்க்குறோம். ஏலக்காய் ஏலக்காய் பொடி வந்து ரெண்டு கிராம் சிறிதளவு எடுத்து நம்ம அதில் சேர்த்துக்கிறோம். இதை நம்ம நல்லா எல்லா பொருட்களும் நல்லா உறவாகும்படி நல்லா கலக்கணும். இந்த மாதிரி எடுத்து பொடிச்சு வச்சுக்கிட்டு, ஏன் தனித்தனியாக பொடிக்கணும்னா ஒரு ஒரு பொருளோட கடினத்தன்மை ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நம்ம தனித்தனியாக பொடிச்சு வச்சுக்கிட்டோம்னா நல்லது. கடைசியாக இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு கூட ஒரு சுற்று விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த அன்னப்பொடி தயாராகிடுச்சு. இந்த அன்னப்பொடியை நம்ம அப்படியே சுட சுட சாதத்தில் ஒரு இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு அதில் காய்ச்சின நல்லெண்ணெய் ரொம்ப சிறந்தது. செக்கில் ஆடின எண்ணெயாக பார்த்து வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த எண்ணெயை போட்டு பிசைஞ்சு முதல் ஒரு ஒரு ஐந்தாறு கவளம் உணவு அதில் சாப்பிட்டுட்டு வந்தோம்னாக்கா செரிமான பிரச்சனைகள் வராது. கடுமையான உணவுகள் உண்ட மறுநாள் இல்லை வயிறு ஒரு மாதிரி உபாதையாக இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது இதை நீங்கள் பயன்படுத்தலாம். நேயர்களே, இந்த செரிமான பிரச்சனை அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்குமே ஏதாவது ஒரு கட்டத்தில் நம்ம அதை கடந்து வந்திருப்போம். நிறைய தவறான பழக்க வழக்கங்கள் காரணமாகவும் நமக்கு செரிமான பிரச்சனைகள் உண்டாகிறது. சில பேர் பார்த்திங்கன்னா இரவு உணவு உண்ட பிறகு கொஞ்ச நேரம் வாக்கிங் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அது சாப்பிட்ட உடனே போகக்கூடாது, அது மிகப்பெரிய தப்பு. ஏன் அப்படின்னா நம்ம உடலோட அமைப்பு எப்படி இருக்குன்னா ரத்த ஓட்டம் அமைப்பு சாப்பிட்ட உடனே இந்த ரத்த ஓட்டத்தோட மெஜாரிட்டி போர்ஷன் வந்து நீங்கள் உண்ட உணவை செரிமானம் பண்ணுறதுக்காக செரிமான மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய செரிமான உறுப்புகளை நோக்கி இந்த ரத்த ஓட்டம் பாயும். அப்போ தான் செரிமானம் கரெக்டாக நடக்கும். அப்போ சாப்பிட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கூட பொறுத்து ஒரு சின்ன வாக் போயிட்டு வந்து படுக்கிறதுல தப்பில்லை. சாப்பிட்ட உடனே போகக்கூடாது. அதே மாதிரி புத்தகம் படிச்சுக்கிட்டே சாப்பிட்றது, கைபேசி செல்ஃபோனை வந்து பார்த்துக்கிட்டே சாப்பிட்றது, வாட்ஸ்அப் பண்ணிக்கிட்டே சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து நல்ல பழக்கங்கள் இல்லை. இது வரைக்கும் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் தவிர்த்துடுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா செய்யலாம். பொதுவாக சாப்பிட்ற முறை எப்படின்னு பண்டைய தமிழர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சாப்பிடும்போது சாப்பாட்டை ரசித்து ருசித்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு சாம்பார் சாப்பிட்றோம், ஒரு பீன்ஸ் பொரியல் வச்சுட்டு சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பீன்ஸ் பொரியல் பீன்ஸ் பண்ணியிருக்காங்க, பொரியல் பண்ணியிருக்காங்க, எப்படி பண்ணியிருக்காங்க, தேங்காய் போட்டிருக்காங்களே நல்லா இருக்குது, அப்படியெல்லாம் யோசித்து சாப்பிட்றது, சாப் சாப்பாடு செய்தவங்களை பாராட்டி சாப்பிட்றது, இதுதான் வழக்கம். இது போல் இன்னும் நிறைய விஷயங்கள், நம்ம பாரம்பரியமான விஷயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் தொகுத்து வழங்க நாங்கள் தயாராக இருக்கோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.